பெரிய
போய் படுத்தினமெண்டா சரி.
மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் தெரியாது. மீசக்கார இப்போ என்னன்னா மீசக்கார ஐயா வீட்டை போகிறோம். ஐயா வீட்டை வேறட்டான். நாங்கள் இதால தான் வந்தாங்க. இந்த கிராமம் பாருங்க, இதுதான் கிராமம். ஐயாண்ட சுற்று வட்டார கிராமம் பிடித்தான் பாருங்க. எல்லா வீட்டையும் பனைமரம் நிற்குது பாருங்க. எல்லாரும் நெல்லுகளை காய வச்சிருக்கணும் முன்னால். இங்கே பாருங்க, எல்லாம் தென்னங்காணியல் இப்படி இருக்கும் இந்த இடம். வவுனியா மாவட்டம் புதுக்குளம் பிரதேசத்தில் இருக்கிற ஒரு விவசாயினுடைய வீடு எப்படி இருக்கும், அவர் எப்படி வாழ்றாரு, தங்களுடைய தேவைக்காக தங்களோட காணிலிருந்தே எல்லாத்தையும் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க உணவுக்காக. ஸோ நல்ல ஒரு வாழ்க்கை. உங்களோட கிராமத்தை பற்றி சொல்லுங்கள்.
புதுக்குளம் கிராமம்.
ஓகே, இது கிட்டத்தட்ட வவுனியாவிலேருந்து எவ்வளோ தூரம்? 33 கிலோமீட்டர் குருசுட்டகுளம். இது ஒரு 35 கிலோமீட்டர் வேறு மண்ணளவா, 35-40 கிலோமீட்டர் வேறு மண்ணளவா.
அதில் ஆமாம்,
இது ஒரு அழகிய கிராமம், விவசாய கிராமம். எல்லாம் ஐயாட்ட கேட்க போகிறோம். விதுரா யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். வாங்க காணொலிகளை போகலாம்.
நல்ல சந்தோஷமாக மக்கள் எல்லாம் விவசாயம் தோட்டங்கள் செய்து தங்கட தங்கட வாழ்க்கையை தாங்களே கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு வறுமையே இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர்.
இப்போ எத்தனை வருஷமாக விவசாயம் செய்கிறீங்க?
விவசாயம் என்று சொல்ல எனக்கு
பிறந்த இடத்துலேருந்து இப்போ 72 வயசு மட்டும் விவசாயம் தான்.
அது மட்டும் விவசாயம் தான், வேறு என்ன?
ஐயாவுக்கு 72 வயசு. இப்போ ஐயாண்ட காணிக்குள்ளே தான் நாங்கள் நிற்கிறோம்.
இதுதான் இது இது இது
எதுக்குள்ள வீடு வாசல்லையே கவனம், கேமரா கவனம். வாசல்லையே பலாமரம். அந்த காலத்து படலை என்னன்னு சொல்கிற நீங்கள்?
படலை கேட்டுன்னு சொல்கிறேன்.
படலை படலை என்ன அந்த காலத்து படலை
பிளாமரம்
பலாமரம். ஐயா அந்த வீட்டை பார்த்தீங்களா? சோழியாக வச்சிருக்கிறாரு. இதுதான் ஐயா அந்த வீடு. அப்பாடா.
அங்கெல்லாம் வெங்காயம் வச்சுக்கிறேன் தான்.
அதுதான் ஐயா அந்த தோட்டம். ஓகே, பாவம் தோட்டத்தையும் பார்ப்போம்.
வா
இது ஐயாண்ட டிராக்டர். ஏன்னா அவர் விவசாயம் செய்கிறபடியால் டிராக்டர் அங்கால பட்டி நிற்கிது. இது அவற்ற வீடு, மீசக்கார ஐயாவின் வீடு. ஸோ இங்கே தான் அவற்ற வாழ்க்கை நடந்தவனுக்கு. பாருங்க ஐயா அந்த மஞ்சள் கண்ட பாருங்க, எல்லாம் வீட்டு தேவைக்கு வளர்த்துட்டு இருக்காரு.
வெங்கட கணத்தை பாருங்க வந்து ஒரு ஓ வட்டமான வாரம்
ஒரு காணிக்குள்ள பல கிணறுகள். ஏன்னா உங்களோட வீட்டில் அந்த வாசலில் விதைக்கல இது கொய்யா மரம்.
கொய்யா மரத்தில் வெத்தலை கொடி படர்ந்து போயிருக்கு பாருங்க. அப்படியே
ஓ, புதுவிளாங்குளம் சிவன் கோயில்.
மோட்டார் போட்டு ஐயா தண்ணி இறைக்கிறது.
கவனம் பழக்கம்.
பார்த்தோன்னே குளிக்கணும் போல இருக்கு.
ம், இது
இது ஐயாண்ட வீட்டு கிணறு. அம்மா என்னய்யா கண்ணாடி மாதிரி இருக்கு தண்ணி,
ஆ
இப்படி கண்ணாடி மாதிரி இருக்கு, கலங்காதோ?
கழுவி இறைக்கணும், இறங்குற கால் இல்லாதபடியால்.
எத்தனையோ கிணறு பார்த்துக்கணும், வன்னியில இப்படி கிணறா? உள்ளே பாறாங்கல்ல என்ன
ஓ, தண்ணி என்றால் 5 மணி பிறகு ஒரு தரம் குளிக்காயினும் இந்த தண்ணியில் குளிக்கிறது இல்லை.
குளிருவேன்னு. அதனால தான் ஐயா இந்த ஊரில் மக்கள் இருக்கணும்.
ம்,
தங்களோட தேவையை தாங்களே பூர்த்தி செய்யறதால சில பேர் யோசிப்பாங்க, ஓ இன்னும் ஐஸுக்குள்ள ஐஸ் தண்ணிக்குள்ள இருக்கு, ஐஸ் தண்ணி வேற இருக்கு, சத்தியா குளிருது மக்களே, ஐஸ் தண்ணி வேற இருக்கு ஐயா வீட்டு கிணறு.
நானும் ஒரு சின்ன ஒரு கோயில் ஒன்று வச்சு
ம்,
நம்மளை இதுக்காக வேண்டி இந்த வேப்ப மரத்தடியில்
கோயிலையும் பார்ப்போம். எல்லா மரம் தான். அதில் பாருங்க ஒரு மரம் வித்தியாசமாக பூத்துருக்குதுங்க. ஒரு பூக்கொண்டு நினைக்கிறேன், அது வித்தியாசமாக இருக்குது அந்த பூக்கொண்டு.
இது
நாற்று போட்டிருக்காரு ஐயா நடுறதுக்கு.
விளக்கு வைக்கிற.
இது ஐயாண்ட வீட்டில் இருக்கிற கோயில். இங்கே எல்லாரும் ஒரு கோயில் வச்சிருப்போம் என்ன வீட்டுக்குள்ள
ஓ, ஏனெல்லாம் நாங்கள் இல்லாட்டியும் தூர போகிற கோயிலுக்கு அதுக்காக வேண்டி இங்கே வச்சு.
கும்பிட்டு போவீங்க என்ன.
ஓ, ஒரு வைரவர்.
வேப்ப மரமே கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம் பழமையானது போல இருக்கு. அதன் அடிப்பக்கமே பெருசாக இருக்கும், அவ்வளோ பெரிய வேப்ப மரம்.
சரியான இது. இதில் அங்கால ஒரு கொட்டு கிடக்குது.
சக்தி என்ன. ம்,
அதுக்குள்ளே சில எங்கட ஆக்கள் தான் போய் தடி இடி விட்டுட்டு போய் படுத்தினமெண்டா சரி கனவுல போய் அடிச்சு கொத்தி ஒன்று.
பாப்போம். ஆ,
ஓ,
இப்படியான வாழ்க்கை முறையிலெல்லாம் இப்போ மறந்து போயிட்டுது எல்லாருக்கும். இந்த யானை வீட்டுக்கு பின்னால் நிற்கிறோம் நேரம்.
அங்கால கட்டியிருக்கோ வெள்ளக்கண்டு.
இந்த வேப்ப மரத்தை பாருங்க அவ்வளோ பெருசுன்ட்டு. ஐயா இந்த மாட்டுப்பட்டி. வாவ், இங்கே தான் பாலெல்லாம் கறப்பீங்க என்ன காலமே. அங்கெல்லாம் ரோட்டு வீதி.
ஓ, இந்த
எத்தனை மாடு வளர்க்குறீங்க மொத்தம்?
6 மாடு
6 மாடு.
கோயில் பக்கத்தில், பட்டி பக்கத்தில், வீடு பக்கத்தில்.
நீங்கள் தேங்காய் வாழ்க்கையில் வேண்டியிருக்கவே மாட்டீங்க கடையில்.
சரி வேண்டுறேன்.
இங்கே நல்ல நெல்லிக்காய்,
ஆ,
இந்த நெல்லிக்காய் ஐயா.
ஒரே எப்படி குருவியல் பறவைகள் கூடு வாட்டும் என்ன?
ஓ, அதெல்லாம் சந்தோஷம். விடியலும் சங்கீதம் மாதிரி, கோயிலில் சங்கீதம் வாசிக்கிற மாதிரி வீணை.
ஐயா பழைய லுமாலா சைக்கிள்னு சேர்க்கானுங்க. இதுதான் லாம்ப.
ம் போருங்க போருங்க போருங்க.
அதுதான் டாகது ஐயா. அந்த வீட்டில் நீ இது தோட்டம் இல்லை, வீட்டில் நீ கஜு மரம் நினைக்கிறது என்ன?
ஓ, இது ஜம்பு.
இது ஜம்பு என்ன? இது வித்தியாசமாக இருக்குது ஜம்பு. இங்கே இந்த ஜம்பை பாருங்க, பார்க்க கஜு மரம் மேலே இருந்தது இல்லை ஜம்பு.
சரி, ஜம்பு.
இந்த கள்ளி மரத்தை பாருங்க, என்ன எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குது.
ஓ,
இந்த கள்ளி மரத்தை பாருங்க இங்க. ஓகே வாங்க வெட்டுவோம்.
முயல் முயல் வாங்க.
முயலா?
ஹலோ, இது
வளர்ப்பு முயல் பார்க்க போகிறோம்.
இன்னொன்று புறங்கோங்க.
ஐயா முயல் வளர்க்குறாரா?
நான் ஜம்புக்காய் சாப்பிடணும்.
ஹாய் குட்டீஸ், என்ன பண்ணுறீங்க? முயலை பார்த்தீங்களா? ஜம்புக்கா சாப்பிட்டு நீங்க ஜம்புக்கா காய்ச்சிருக்கா ஐயா?
அதில் கிடக்கு குறை இல்லை எல்லாம்.
ஆ இல்லை சமத்தா தொட்டு பார்க்கல, கடிச்சு கிடிச்சு விட்டுறேடா.
இது கடிக்காது.
தொட்டு ஆ தொடலாம் என்ன?
பாய்வார் கொஞ்சம் இதான்னு.
ம், நாயெல்லாம் விடக்கூடாது என்ன?
ம்
நல்லா இருக்கு ஐயா உங்களை வீடு, காணி இடங்கள் எல்லாம் எனக்கு பிடிச்சி போச்சு.
சரி, இது என்ன மரம் சொல்லுங்க பார்ப்போம்.
இது இது சந்தன மரம். இப்போ தான் நான் இந்த சந்தன மரத்தை பற்றி படிக்க வலிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஓ வார்.
பாருங்க ஐயாண்ட வீட்டை ஒரு பெரிய ஒரு சந்தன மரம் ஒன்று இருக்குது. நல்ல விஷயம் ஐயா இது.
ம்
இன்னும் ஒரு 20 வருஷத்தால் இது பொருங்க வாரண்ணே.
முறைக்கே இல்லை, வாசம் தன்மை இருக்கு.
இல்லை இது வந்து அந்த இதுதான் நான் ஃபஸ்ட் டைமாக சந்தன மர கட்டு கடத்த போகிறேன். பாப்போம், மணந்து பாப்போம்.
அதான் தேத்தாட்டிட்டாங்க.
மணக்கலையே.
மணக்க இல்லை.
ஆனால் இதான் சந்தன மரம் நான் பார்த்த வரைக்கும்.
முத்தம் இருப்பான், முத்தோணும்.
ஆ ம் சந்தன மரம் தான்.
ஆ ஆ
ஓ
இதை மட்டுங்க.
வாரம் கொஞ்சம் பொறுங்க.
சந்தன இது வாசம் வருது.
வருதோ?
ம்
ஆ காலை கோயில் போய் காலமே
சீறி அடிக்குது.
அருமையாக இருக்குது. நாங்கள் வந்தது அவங்களோட மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் தெரியாது. திடீரென்று உள்ளே வந்து காணொலி எடுத்து கொண்டு இருக்கோம். இப்போ ஐயா வந்து தன் தோட்டத்தை வந்து அப்படியே உங்களுக்கு எல்லாம் சுற்றி காட்ட போகிறாரு. வன்னி பிரதேசத்தில் இப்படித்தான் இருக்குது தோட்டம். ஐயா சொல்லுங்கள், என்னென்ன பயிர் வச்சிருக்கிறீங்க, எத்தனை ஏக்கர் காணி உங்களோட?
ரெண்டு ஏக்கர்.
ம்.
2 ஏக்கர் காணி.
ஓ.
இதில் பைத்தை,
முதலாவது இதில்
இது தக்காளி, இந்த கத்தரி,
தக்காளி வச்சிருக்கிறாரு. கத்தரி,
இதில் கவுப்பி,
கௌப்பி எங்க?
இந்த.
இந்த கௌப்பி போட்டிருக்கிறாரு. ஏன் இப்படி ஒரு கொஞ்சம் இடத்துக்குள்ள போட்டிருக்கிறீங்க, அதுக்குரிய காரணம் என்ன?
காரணம் என்னென்றால் எங்களுக்கு அளவாக வயசு போன நேரம் எங்களுக்கு கணக்காக வியாபாரத்துக்கு இல்லாமல் எங்களோட வீட்டு தேழ்வைக்கு கணக்காக போட்டால் நாங்கள் அடுத்தவர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை.
இதைத்தான் நீங்கள் பார்த்து புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா அதை ஐயாட்ட அதை கேள்வியாக கேட்டேன்னு சொன்னால் ஐயா எனக்கு ஏற்கனவே சொல்லிட்டாரு. எனக்கு அதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னு சொன்னால் இங்கே உள்ள கிராம மக்கள் இப்படி தான் வாழ்வார்களாம், தங்களுக்குரிய தேவைகளுக்காக இப்படியான தோட்டங்களை வந்து உருவாக்கி வச்சுருப்பாங்க. பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது ஐயா அந்த தோட்டம். அடுத்தது தோட்டத்துக்குள்ளே இன்னொரு தோட்டம் வச்சுருக்கிறாரு,
இந்த தாமரை தடாகம்.
தாமரை தடாகம். ஐயா இந்த காணிக்குள்ளே ஒரு குட்டி தாமரை தடாகம். ஐயா இந்த காணிக்குள்ளே குட்டி தாமரை தடாகம் நல்லா இருக்கு ஐயா. உங்களோட காணியை பார்க்க அழகாக இருக்குது. ஐயா சொல்லுங்கள், இந்த காணி எத்தனை பரப்பு, இதுக்குள்ள என்ன வச்சிருக்கிறீங்க?
இது 2 ஏக்கர் காணி.
ம்.
இப்பொழுது தற்காலிகமாக வெங்காயம்,
வெங்காயம் வச்சிருக்கிறீங்க.
ஓ மாரி காலத்தில் நெல், இதெல்லாம் போட்டுக்கொண்டு இப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்.
ம். இப்போ தான் நட்டுக்கிறீங்க என்ன ஐயா?
ஓ.
என்ன எவ்வளோ காலத்தில் அறுவடை எடுக்கலாம்?
இன்னும் ஒரு 50-55 நாள் அந்த அங்கால இப்போ நட்டு கொண்டிருக்கிறோம்.
இதுக்கு தான் காலமாக தண்ணி பாய்ச்சி கொண்டு வந்தீங்க என்ன?
அதுக்கு அது நடுகைக்கு
ஒரு நல்ல மண் நீங்கள் இதுக்கு நட்டுருக்குறீங்க?
இது மிளகாய் கொட்டை போட்டிருக்கிறாங்க விதைகள்.
மிளகா கொட்டை. அங்கால நெல் போடுறீங்க போல்.
இதுக்கு நெல் போடுறேன்.
மொத்தம் எத்தனை ஏக்கர் காணி உங்களோட வீடோட சேர்த்து? 2 ஏக்கர். என்ன
2 ஏக்கர்.
பசுமாடு நமன் மாடெல்லாம் வச்சுக்கிறீங்களோ?
நாமன்கள் இல்லை, எல்லாம் பஸ்கள்.
ம்.
இந்த கண்டுக்குட்டி பிள்ளை நிற்கிறா.
ஆ ஆ நல்லா இருக்கு.
இந்த வந்துட்டுது அடுத்தது. ஐயோ ஐயோ
என்ன நடந்த?
கேட்டு போடையில கண்டுக்குட்டி வந்துட்டான்.
ஐயோ,
போ பார்.
ஓடு ஓடு. இங்கே இதே மாதிரி பார்த்துட்டு போகணும். அதுக்குள்ள மாடு வந்தாங்களே, மாடு வந்து உள்ளே வந்துட்டு கேட் போட்டான் வந்துட்டோம்.
இது அவற்றை தான் மாடாம், ஐயானு தான் மாடாம். இது உள்ளே வந்துட்டு பாருங்க.
புறணு புறணு உங்களால் வேற காட்டுவான்.
பார்த்து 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 பார்த்து.
போச்சேட்டா வெங்காயத்துக்கு போடும்.
அதுதான் அதுதான். நானே இல்லை நிற்கிறேன் இதால் விட மாட்டேன்.
ஆ
நாளை ஓடு.
இல்லை இல்லை அங்கால போடும்.
அது ஐயாவினுடைய மனைவி.
போடு
அவங்களும் வெங்காயம் நட்டு அந்த சேரும் சகதியோடு நின்றுன்னு சொன்னாங்க.
போடு
ஸோ இங்கே முழு நேரமாக அவங்களோட ஒரு இயல்பான நேரத்திலெல்லாம் இங்கே உள்ள மக்கள் விவசாயம் தான் செய்து கொண்டிருக்கிறாங்க.
அர்ஜுனா ஓடு ஓடு உங்கால வருது.
ஓகே, இந்த பகுதிகளில் என்னென்ன ஐயா வச்சுக்கிறீங்க?
இதுக்குள்ளேயும் வண்டிகள் கைத்த இந்த கொச்சி ஓய் ஓ யூரியா வாயுங்க.
உரம் எதுவும் போடுற நீங்களோ? உரம் ஓகே கொண்டாயிட்டு ஆசையாக இருக்கு உங்களோட பைத்தியம் இருக்கா கட்டிச்சு சாப்பிட்டு. தென்னையிலெல்லாம் இப்போ தான் வச்சுருக்கீங்க என்னய்யா?
தண்ணியெல்லாம் அங்கால காய்க்குது.
ஆ, அங்கால மிச்சம் இருக்கு.
ஓ
அகத்தி மரம் ஒன்று இருக்குது, பெரிய அகத்தி. உங்களோட இந்த காணிக்குள்ளே என்னென்ன மரம் பயன் தர மரங்கள் வச்சுக்கிறீங்க? எத்தனை வச்சுருக்கிறீங்க?
வாழை, தென்னை, பலா, மா, தோடு, தேசி, எலும்பிச்சை, இப்படி பல இதுகள் எல்லாம் நிற்கும்.
ம் ம்
கடவுளேண்டு ஒன்றுக்கும் குறை இல்லை எங்களோட வாழ்க்கைக்கு.
இது கோழிக்கூடோ
இது கோழி இருக்கு.
என்னய்யா வீடா கோழிக்கூடு மாதிரி வச்சுக்கிறீங்க? நல்ல ஊர் மட்டும் எல்லாம் இருக்கலாம் என்னய்யா?
இப்போ கோழிகள் குறைஞ்சிட்டு.
வெயில் நேரம் தானே.
ம்
வாழையெல்லாம் வச்சுருக்கீங்க.
ஓ
இந்த தேசி கன்று.
ஓ என்ன தெரியாம நான் காண இல்லை பாருங்க. இங்கே வாங்க, ஜெரிப்பழம் போடுங்க.
ஆ, ஜெரிப்பழமா?
ஆ கிழமை சாப்பாடு போட இல்லையான்னு
ஐயா இந்த தோட்டத்துக்கு ஜெரிப்பழம் இருக்குது. இதுதான் ஜெரிப்பழ மரம். பாருங்க, எல்லாம் அப்படியே பூத்து குளுந்து.
இப்போ பழம் குறைஞ்சிட்டு இல்லாட்டி சும்மா உங்கள் கீழே பாருங்க.
இங்கே பாருங்க, எல்லாம் ஜெரிப்பழம் எல்லாம் கீழே கொட்டி கிடக்கு. மரத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு பாருங்க, இப்படி மரம் ஃபுல்லாக காய். ஜெரிப்பழ மரத்தில். நன்றி ஐயா. ஐயாண்டி அன்புக்கு அளவே இல்லை. ஜெரிப்பழத்தை பாருங்க மக்களே, இதுதான் ஜெரிப்பழம்.
நல்ல புளிப்பாகும் இனிப்பாகும்.
இனிப்பாகவும்
இந்த ரிங்ஸ் இருக்குல்ல,
ஆ.
தண்ணி பந்தல் மரத்தில் ரிங்ஸ் குடிப்போம், அந்த ஒரு சுவை இருக்குது.
மற்றது இது ஒரு காட்டு மரம்,
ம்,
இதுக்கும் பழம் சாப்பிட்றது.
ரோசா பூவை பாருங்க ஐயா அந்த வீட்டில்,
எடுத்து விடுங்க.
ஜப்பான் ரோசா.
ம் இல்லை இல்லை, இது ரோசா, ஜப்பான் ரோசா வேறு, இது ரோசா.
ம்,
இது இப்போ இன்னும் பழக்கம் இல்லை.
ஆ, இது அந்த மற்றது என்ன இங்காலயம் ஒரு வீடு ஐயா வச்சிருக்கிறாரு.
மாலை கொடுத்தேன் அங்கே அழகா முகுவாள் கிணறு.
ஆ, கிணறு என்ன கிணறு காப்பாமா? ஓ, இதுதான் கிணறு. நல்ல பெரிய பெரிய வெட்டு கிணறுகள் என்ன ஐயா?
ஓ இறைப்பு எங்களை தோட்டத்துக்காகிய கிணறுகள் தானே
எத்தனை அடி ஆழம் வரும் கிணறு?
இது. இது 7 முழமா 8 முழம்.
8 மூலம்.
ஓ அங்காளி அடிக்கலாம் போச்சு, தண்ணி விடாதான்.
ஆ, குபு குபுன்னு வந்திருக்கும். ஆனால் நல்ல பனை நிற்குது கூட இதுக்குள்ள
ஓ ஓ வளவு சுற்றி பேனே காமகு இந்த வெத்தில எங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் வச்சிருக்கோம்.
சுற்றி பனை. அதுதான் வெத்தில இந்த பாருங்க. இந்த கிராமத்தை நான் இது நேராக பார்க்கணுமென்று ஆசைப்பட்டேன் நான். இந்த கீரை, பசலை கீரை, அந்த கீரை,
வல்லாறு.
வெள்ளாரை, அங்கே எல்லாமே வச்சுருக்குறாங்க. வெள்ளாரை இதுக்குள்ள ஊடு பயிராக வெள்ளாரை இருக்குது பாருங்க. நெல்லி மரம், சீத்தாப்பழ மரம், பெரிய காணி தானே.
ஓமாம்.
ஆனால் எல்லாம் பயன் தர மரங்கள். அஞ்சு பாருங்க, மரத்தில் அணில் கூடு வாடி இருக்குது. இது தேசி. அப்போ கடையில் போய் என்ன வாங்குவீங்க?
நான் என்ன பண்ணுற அந்த சீனிலையில் உப்பு.
கடையில் போய் என்ன வாங்குவீங்க? சீனி மரம் மட்டும் வச்சுருப்பீங்க என்ன? ஓகே மக்களே, ஐயா இந்த வீட்டை வந்து பார்த்தாச்சு. அடுத்த கட்டமாக நாங்கள் வெளிக்கிட போகிறோம். என்ன எவ்வளவு வருஷமாக இந்த வீட்டில் இருக்கிறீங்களா ஐயா?
ஓ
பல பிறந்து வளர்ந்ததுலேருந்து இந்த வீடு தானே என்ன?
இல்லை இல்லை இல்லை, நான் ஒரு 44 45 வருஷம் மற்றபடியாக வாழ்ந்தேன் வீடு.
அப்போ ம், ஓகே. இப்போ மரங்கள் பார்க்க சில மரங்கள் இப்போ தான் வச்சுருக்கிறீங்க, சில மரம் ஆரம்ப காலத்துலேருந்து இருக்குது.
ஆரம்ப காலத்தில் அந்த காலத்திலிருந்து 60 55 56 ஆண்டு 1900 வச்ச தென்னைகள் தான் அந்த உயர தென்னைகள். பிறகு இடம்பெயர்ந்து வந்து நாங்கள் இப்போ வச்ச தென்னைகள் தான் இப்போ
2010 அப்புறம்
இது கொண்டாங்க.
என்ன அடுத்து என்ன என்ன பழம் எங்களுக்கு வந்து ஒரு
அடுத்தது என்னென்றால் இது உங்களுக்கு நான் தர பிரசன். என்ன பழம் சொல்லுங்க பார்ப்போம்.
இது ஒரு நரேந்திரனா
சீனி கதலி.
சீனி கதலியா?
ஆ
எனக்கு வந்து சீனி கதலி தந்திருக்கணும். அதை நாங்கள் உடனே வந்து சுவை பார்க்கணும்.
ம்
உங்களோட ஊரில் மொத்தம் எவ்வளோ பேர் இருப்பாங்க?
எங்க எழுதோ அப்படியே தொடருதான்.
இன்னும் இதுதான் சீத்தாப்பழ மரம் பாருங்க. ஐயா பள்ளிக்கூடம் போக ரெடியாரு. ஐயா காட்டுங்க, பள்ளிக்கூடம் போகிறீங்க.
ம் ம் ம். ஓ
ஐயாவுக்கு வந்து மிக மிக நன்றி சொல்லணும் நாங்கள் எல்லோரும். ஏண்டா இன்றைக்கு வந்து ஐயா ஒரு நாள் ஃபுல்லாக என்னோட வந்து நின்றுருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு வந்து இப்படியான விவசாயம் சார்ந்த பல விஷயங்கள் இன்றைக்கு இருந்திருக்குது. ஆனால் என்னோட வந்து நின்று நாங்கள் ஒரு இடத்துக்கு போனாங்க, ஒரு மனிதரை சந்திக்க போனாங்க. ஒரு கிராமத்தில் தனியாக வாழ்கிற மனிதர். அவரை சந்திச்ச பிறகு அப்புறம் ஐயாண்ட வீடு ஹோம் டூர் பார்த்துட்டோம். அதாவது இங்கே வசிக்கிற மக்கள் இந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க.
இந்த இடம்
உண்மையில நன்றி சொல்லுங்கள் எல்லாரும் ஐயாவுக்கு. காணொலி எடுக்க அனுமதிச்சதுக்கே நன்றி. செருப்பு இங்கே கிடக்கு. தோட்டத்துக்கு போய்க்கல செருப்புகளை கலட்டிட்டு தான் போகணும்.
10 மணி ஏண்டா கதிரி ஏற்றி கொண்டு வந்து இதில் போட்டுட்டு பேசாம இருக்க வேண்டியவன.
ம் ம் இப்படியே இருப்பீங்க என்ன?
ம்
டிராக்டர் எல்லாம் நல்லா ஓடுவாராம் ஐயா. ஐயா ஒரு டிரைவரை, சிடிபி டிரைவர், அதாவது பழைய சிடிபி. அதை சொல்லல நீங்கள், பழைய தொழில்.
ம் அத பழைய தொழில் அதெல்லாம் விடுங்க விடுங்க.
சரி போயிட்டு வாராம். ஆமாம். இதுதான் காஜு. காஜு பழம் காய்க்கல என்ன?
காய்க்க அம்மாடி காய்ச்சலா.
அப்போ இனிமேல் காய்ச்சா சொல்லுங்க. அடுத்த வருஷம் ஐயா வந்து ஒரு ஒரு பழமும் காய்க்குமாம், என்ன கூப்பிடுவாராம், வந்து சாப்பிட்டு போயிடுவேன்.
ம்
படலையே சாத்திட்டார் ஐயா. தாங்க முடிப்போம்.
ம் சரி,
இங்கே பார்த்தீங்கன்னா ஐயா தந்த வாழைப்பழம் மோட்டர் சைக்கிளில் கொழுவிட்டேன், வலிக்கிட்டேன். அவர் எப்படி வாழ்கிறாரு என்றெல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, எல்லாம் பசுமாடு எல்லாமே இருக்குது, எப்படி வாழ்கிறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ நல்ல ஒரு வாழ்க்கை. விதுராஜ் யூடியூப் சேனலில் முதல் முறை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஐயோ இந்தாங்க இந்தாங்க எப்படி கதைச்சி கொண்டு இருக்கீங்களே, நாங்கள் போகிறோம் ஒழுங்க வந்துட்டு ஐயோ கடவுளே கொண்டாங்க. ஸோ இது ஐயாண்ட கிராமம் உள்ள என்ன உள்ள. ஸோ மறக்காம முதல் தரம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த காலுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விது டாட் ஐயா நன்றி சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.
உங்களோட வீட்டை பார்த்துருக்குறாங்க மக்கள் பார்ப்பாங்க. இதே மாதிரி யாராவது வீடுகள் இப்படி தோட்டங்கள் வச்சிருந்தா மறக்காம விதுடோ யூடியூப் சேனல் போல் பண்ணுங்க, வீட்டை வாரேன்.
ஆமா.